அந்த மெத்தட்ல இந்த இடம் விநாயகர் சதுர்த்திக்கு செய்த மூணுமே வந்து ஸ்பெசிஃபிக்கான மெத்தடு.
ஆமா.
இவ்வளவு நாளும் ட்ரை பண்ணாதவங்க இதை ட்ரை பண்ணுங்க. என்னைக்குமே பச்சரிசி மாவை வந்து நம்ம சூடோடு எடுத்து சாப்பிட்டா அது பார்க்கும்போது மாவு மாதிரி தான் இருக்கும்.
கொஞ்சம் இதாகும்.
கொஞ்சம் லைட்டா சூடு போயிட்டுனா சரியாயிரும். அதே மாதிரி மாவு எல்லாரும் சொல்ல ஈஸியா விரவிடலாம், அப்படி செய்தா கரெக்டா வரும் அப்படிலாம் கிடையாது. இடியாப்ப மாவு ஒண்ணு கட்டியா, கொழுக்கட்டை மாவு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கட்டியா விரவுனா அந்த மாவுங்கிறது வராம ஆயிரும்.
ம்.
வேக வைக்கும்போது அந்த மாவுங்கிற மனமே இல்லாம பசுமையாயிரும். முத பார்க்க ஹார்டா இருக்கும், கொஞ்சம் ஹீட்டு போயிட்டுனா பசுமையாயிரும். சரியா? ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ஏற்கனவே வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புரிவிலங்கா வீடியோ போட்டோம்.
ஆமா.
அதுல ரெண்டாவது இதுனா
நல்லா போகலையா?
அது போகல போகலன்னு இல்ல, அப்படி இல்ல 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 பார்த்து செய்யக்கூடியவங்க செய்து பாருங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த பலகாரம் தான் அந்த காலத்துல இருந்து நம்ம வந்து செய்து சொல்ல செய்யதோட பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம்ல, இந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லதான்.
கண்டிப்பா.
ஓகேயா? அது அவங்க செய்யதும் செய்யாததும் அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்து.
ம்.
ரெண்டாவது நம்ம வந்து அதை நல்ல ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டுங்கிறத நம்ம வந்து நம்ம சேனல் மூலமா சொல்லுவோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
ஓகே, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா ஒரே மாவு தான்.
இன்னைக்கு என்னது?
ஒரே மாவுனா ஒரே பச்சரிசி இடியாப்ப மாவு வச்சு, ஆனா மூணு வெரைட்டிஸ், மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலு, எல்லாமே மூணு மூணு வித்தியாசமான மாடல்கள்.
ம். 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 விநாயகருக்கு படைக்கக்கூடியதா?
கண்டிப்பாக ஆமா, முழு முதற் கடவுளே அவர் தானே.
மூத்த கடவுளுக்கு. ஆமா.
அவருக்காக வேண்டி அவருக்கு நம்ம வந்து செய்ய போறோம். செய்ய போறோம்னா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில இதை பார்த்து நீங்க செய்யுங்க
ஆமா. ஏன்னா அப்புறம் அதுல எச்சி பட்டுட்டு நீங்க இப்படி பண்ணின்னு சொல்லிடக்கூடாது.
அப்படி எல்லாம் சொல்லவே கூடாது. ஏற்கனவே நான் சொல்லிருக்கேன், எந்த ஒரு பொருளுமே நான் கடவுளுக்கு வைக்கிறதே கிடையாது.
இல்ல, கடவுளுக்கு வைப்போம், வைக்கக்கூடிய டைம்ல வைப்போம்.
இல்ல அப்படி வைப்ப அப்படி கிடையாது. இதுதான் கம்பல்சரியா வைக்கணும்னு இல்ல. அவருக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சு சாமி கும்பிட்டாலும் போதும். ஆனா நம்ம வந்து எல்லாத்துலயுமே ஒரு தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய வரிசையில அந்த வருஷம் வரும்னு சொல்லிதான் அவங்க சொல்றாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து கடலை பருப்பு வச்சு நம்ம மோதகம், சுசியம் வேற மோதகம்.
ஓகே. இந்த சுசின்னு சொல்லுவாங்களா, அதுவா?
உங்களுக்கு டவுட்டு, சுசியம் எண்ணெயில போட்டு எடுக்கதான் சுசியம், ஆவியில வச்சு வேக வைக்கிறது மோதகம்.
சரி, ரைட்டு.
இந்த ரெண்டுமே எங்களுக்கு காப்பி கடை ரெசிபி. டீ கடைக்கு போனீங்கன்னா இப்ப கிடைக்கும் மோதகம்னாலும் சுசியனாலும் ஒரே பூரணத்தை வச்சு ரெண்டு மெத்தடு, ஆவியில எண்ணெயில.
மோதிரம். ஆமா. சரி சரி. ம்.
இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா கடலைப்பருப்பு பூரணத்தை வச்சு ஒரு மோதகம் வைக்க போறோம்.
சரி.
அடுத்தால வந்து இந்த பழம் இருக்கலாம், ஏத்தம்பழம் வச்சு ஒரு வந்து
ம். அப்பமா?
இல்ல சொல்லுங்க பாப்பா, அது என்னதுன்னு பணியாரம் சொல்ல போறோம்.
பணியாரமா?
அது என்னன்னா நூடுல்ஸ் பணியாரம்.
சரி. அது அவி சுட போறோம்ல, அவிக்க போறோம்.
எல்லாமே அவிக்கிறது, ஆவியில வச்சு அவிக்கிறது தான்.
சரி.
அப்புறம் இலை பணியாரம். நம்ம எப்பவுமே நம்ம ஒரு ட்ரெண்டிங்ல உள்ள இலை பணியாரம்.
அதுக்கு முன்னாடியும் பணியாரம் தான் சொல்லியிருந்து.
எல்லாமே பணியார வகைகள் தான், ரெண்டுமே பணியார வகைகள் தான்.
சரி, ரொம்ப பேசக்கூடாது.
ஆமா, கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா கடலை பருப்பை வேக வச்சு எடுக்கணும்.
சரி.
அதுக்காண்டி வடை பருப்பு துவரம் பருப்பு எல்லாம் போடக்கூடாது, கடலை பருப்பு கழுவிட்டு வரும்.
ம்.
ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா அது பருப்பு முங்கோடி அளவு ஊற்றுனா போதும். ஏன்னா நம்ம வந்து வரட்டி எடுக்கணும், கருப்பட்டியில போட்டு வரட்டி எடுக்கணும்.
ம்.
அப்ப ரொம்ப குழஞ்சிட்டுனா வறண்டு வர கஷ்டம். அதனால அது ஒண்ணாச்சா. அதுக்கு அடுத்தால செய்யக்கூடியது இலை பணியாரத்துக்கு நம்ம வந்து சிறுபைத்தம் பருப்பை நல்லா வறுக்கணும். இது நல்லா செவக்க வறுக்கணும்னா செவக்க வறுத்துட்டு நம்ம கொதிக்க வெந்நி ஊற்றி மூடி வச்சுட்டா வேலை முடிஞ்சது.
ம்.
இது வந்து நம்ம வந்து மூணு ரெசிபி செய்ய போறோம்ல, அதுக்காக நான் ஒரு பாக்கெட் மாவு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
கொழுக்கட்டை மாவு கடையில கிடைக்கலாம், அந்த மாவு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமா.
லைட்டா கொஞ்சமா உப்பு போடணும், நிறைய போட வேண்டாம், ஏன்னா எல்லாமே இனிப்பாகும். டேஸ்ட்டுக்காக வேண்டி போடலாம். போட்டுட்டு கொதிக்க வெந்நி ஊற்றி நம்ம என்ன செய்யணும், எஸ்பெஷல் எப்பவுமே நம்ம கொழுக்கட்டை இடியாப்பத்துக்கெல்லாம் விரவும்ல, கொஞ்சம் டைட்டா விரவி எடுத்துட வேண்டியதுதான்.
ம்.
வெந்நி போட்டு வச்சிருக்கேன், கொதிக்க வெந்நி. ஒவ்வொரு சைடாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி என்ன செய்யணும்னா இப்படி மிக்ஸ் பண்ணிடணும்.
ம்.
அப்போதான் கரெக்டாக நமக்கு தண்ணிக்குள்ள மெஷர்மெண்ட் தெரியும். ஏன்னா இது ரொம்ப லூஸாலாம் விரவ கூடாது.
ம்.
என்ன பாருங்க, போதும்னா
ம். போதும்.
வைக்கணும்னா அந்த தண்ணியை ஊற்றி மூடி வச்சிருவோம்.
ம்.
இதை ஆஃப் பண்ணிடுவோம். கடலைப்பருப்பு ரெடி ஆயிருக்கும், ஆஃப் பண்ணிடுவோம். இதை மூடி வச்சுருவோம். மாவு ரெடி ஆகணும்னா பார்ப்போம்.
அவிஞ்சிட்டு.
அவிஞ்சிரும். சாப்பிடும்போது பழம் பயரெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு பல்ல பட மாதிரி இருக்கும் இலை பணியாரம். சரி, அதுக்காண்டி அப்படி ரெடி பண்ணியிருக்கோமா?
ம்.
இந்தா மாவு ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, இடியாப்ப மாவு புளிய மாதிரி நம்ம பின்னல் இடியாப்பம் ரெடி பண்ணுவோம்ல, அதுக்கு கொஞ்சம் லூஸா ரெடி பண்ணணும்.
ஆமா, ஆமா.
வேணா கொதிக்க வெண்ணி நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏன்னா பச்சரிசி மாவு சீக்கிரம் இறுகிரும். அதுக்காக வேண்டி கடலைப்பருப்பு இந்த மெத்தட்ல இருந்தா போதும். கடலைப்பருப்பு வெந்தோடனே எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
ஒன்றும் இல்லைன்னா மிக்சியில போட்டு ஒரு பொடி பொடிச்சுடலாம்.
அது ஒன்றும் இடம் இதாகாது.
ஆமா, இது வந்து மிக்சியில போட்டு நம்ம என்ன செய்யலாம், ஒரு பொடி. ஏன்னா ரொம்ப குழஞ்சிட்டுனா பூரணம் ரெடி பண்ணது கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம மிக்சியில போட்டுருவோம்னா கொஞ்சம் ஆறட்டு, லைட்டா சூடா இருக்கு. ஏன்னா இதோட நம்ம கருப்பட்டி போடும்போது ரொம்ப மெல்ட் ஆயிரும். அதனால கொஞ்சம் ஆறட்டு. இது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொன்னு வந்து பின்னல் பணியாரம் செய்யணும்னு சொன்னாங்களா, அதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, தேங்காய் பல் தேங்காய் போட்டுருவோமா.
ம்.
அடுத்தால பொரிக்கடலை அவல் போடலாம். போட்டுட்டு கூட இனி நம்ம ஆட் பண்ணது வந்து பழம். பழம் மட்டும் நம்ம வந்து எப்படினாலும் கட் பண்ணலாம். எப்படினாலும் கட் பண்ணலாம்னா ரவுண்டா கட் பண்ணாலும் கட் பண்ணலாம், பொடியா கட் பண்ணனாலும் கட் பண்ணிக்கிடலாம். நம்ம வந்து இதை ரெண்டு அப்படி இது பண்ணி ஸ்லைஸ் போல எடுத்துட்டு அப்படி கட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் செய்யது பின்னல் பணியாரம். இந்த ஃப்ரூட்லாம் ஆப்பிள் போடலாம்.
ம்.
போட்டுட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பொடிசாவும் பழம் நம்ம வந்து என்ன செய்யணும்னா கட் பண்ணி போடலாம்.
ஆமாம்.
சரியா? இவ்வளவுதான். இதுக்கு இதுக்குள்ள பூரணம் இப்படிதான் இருக்கும்.
ம்.
இந்த பூரண இந்த பின்னல் பணியாரம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயில பூவரச இலையில தான் நம்ம அவிக்க போறோம்.
பூவரசலை.
சரியா? இது என்னன்னா இடியாப்பமா வச்சு எடுத்துடணும். பொடி சில்லு இருக்குல்ல,
ம்.
அது எடுத்துக்கிட்டா போதும். பருஞ்சில் வேண்டாம். பொடிஸ் இருக்குங்களா, மாவு கொஞ்சம் டைட்டா இருக்கணும். நம்ம புளியதுக்கு கொஞ்சம் ஈஸியா பார்த்துக்கிடணும், அவ்வளோதான். நம்ம நிறைய பழம்லாம் போட்டுருவோம். இது நல்லா பழமா போட்டா மட்டும்தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது சின்ன இலை ஆனதுனால நம்ம என்ன செய்யறோம்னா, இதா இருக்கா, ரெண்டு இலையா வைக்கணும்.
ம்.
ஏன்னா இது பெரிய இலை அரசலை கிடைக்கும், ஆனா நம்மள்ட்ட இல்லை. நல்ல ஒரு நீட்டா இதை ரெடி பண்ணிட வேண்டியதான். பச்சரிசி மாவுனால அது ஒட்டி இருக்கும். இந்த பூரணம் மட்டும் வெளியே வராத அளவு நம்ம இந்த மாவெல்லாம் எடுத்துட்டு வச்சு நற்கிளாஸ் இப்படி வச்சு அமைக்கிறணும்.
ம்.
உள்ளங்கையை எடுத்து வச்சு என்ன பாருங்க, நம்ம சாப்பிடும்போது மட்டுமே நம்ம இந்த இலையை எடுக்கணும். ஏன்னா இந்த பூவரசு இலைக்கு அவ்வளவு மனம் குணம் எல்லாமே உண்டாம்.
ம். சரி.
ஓகே, இது இதே மாதிரி நம்ம ஒரு நாலஞ்சு ரெடி பண்ணிட்டு பார்ப்போமா?
வச்சாச்சு குழ பணியாரம்,
எஸ். என்ன பணியாரம்? பின்னல் பணியாரம்.
பின்னல் பணியாரம்.
இதை வச்சுட்டு நம்ம இப்படி லைட்டா இப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும். இனி வேக வைக்கணும்.
ஆமாம்.
நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம். ஏன்னா டக்குன்னு ரெடி பண்ணிடலாம்ல, அதனால கொதிக்க வச்சிருக்கோம். இந்த டைம்ல என்ன இருக்கா, கடலை பருப்பு வந்து நம்ம அரை பங்கு வேக வச்சு எடுத்திருக்கோம்.
ம்.
ஏன்னா நல்லா குழஞ்சிட்டுனா செட்டா அந்த வரட்டது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அரை பங்கு நான் எடுத்துட்டேன். இது கூட கருப்பட்டி. அடுத்தால வந்து கண்டிப்பா ஏலக்காவும் போடணும், சுக்கும் போடணும்.
ம்.
நம்ம வந்து சுக்கு பொடி பண்ண சுக்கு பொடியை போட்டுருவோம்னா போட்டாச்சு. இனி என்ன செய்யறேன்னா நான் மிக்சியில போட்டு லைட்டா ஒரு பொடி பொடிச்சு எடுத்துருவேன்.
ம்.
இனி பாத்திரத்தை வச்சு கொஞ்சமா நெய், ஆ தேங்காய் போடணும்.
ம்.
நான் கொஞ்சம் பல் பல்லா போட்டதும் பொடி போட்டுட்டு இந்த ஸ்டவ்ல வைக்கிறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு அது வெட்டி செய்ய கஷ்டமா இருக்கும். மீடியத்தில் வைக்க.
ம்.
இந்த கொழுக்கட்டை பிடிப்போம்ல, இந்த மாதிரி வரும்.
ஆமாம். ம்.
ஏன்னா மாவுக்குள்ளதான் நம்ம வைக்க போறோம். ஓகே, சிம்ல இருக்கட்டு. ஏன்னா அந்த நம்ம எல்லாமே அரை பங்கு தானே வேக வச்சோம் கடலை பருப்பு, அதனால கொஞ்சம் ஹீட் ஏறும்போது சீக்கிரம் கெட்டு போகாம இருக்கும். அதுக்காக மட்டும் நம்ம வந்து இல்லைன்னா கருப்பட்டி கரைச்சி அப்படியெல்லாம் எடுக்கும்போது ரெடி ஆயிட்டா இதுவுமே போதும். சரியா? இந்த லைட்டா தான் சூடு ஆறி இருக்கும். ஆறி இருக்கு. கொஞ்சம் லைட்டு சூடு ஆறணும்னா நம்ம குடிச்சிடலாம். இது வந்துடும். ஒண்ணு இல்லைன்னா கொதிக்க வெந்நி லைட்டா ஆட் பண்ணினாலும் நம்ம உருட்டி எடுத்துடலாம். இது வேற, ஏன்னா இது இப்படி புட்டும் போது போல இருக்கு அப்படியெல்லாம் இல்லை, ஈர நெய்ப்போடி தான் இருக்கு. அடுத்தால சிறுபைத்தம் பருப்பு நம்ம ரெடி பண்ணணும்.
ம்.
அதுக்கு நம்ம வந்து இந்த தண்ணி அப்படி இருத்துறணும். சிறுபைத்தம் பருப்பு, இனி இதுக்கு தேவையான அளவு தேங்காய்,
ம். ம்.
அடுத்தால வந்து சர்க்கரை. என்ன நம்ம ரெடி பண்ணுவோம்ல, இந்த பூரணங்கள் மூணுமே வச்சு நம்ம மோதகம் விற்கலாம், சுசியா விற்கலாம், எல்லாமே செய்யலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம். இதெல்லாம் பண்ணலாம்.
நான் வந்து மூணு மூணு வித்தியாசமா இருக்கட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே பூரணம் தனித்தனியா ரெடி பண்ணோம். இப்ப வெறும் சிறுபைத்தம் பருப்புன்னா இருக்கலாம், இதை வச்சு இலை பணியாரம் விற்கலாம், மோதகம் விற்கலாம்.
ம்.
நம்ம இப்ப பின்னல் இது ஆமா பின்னல் பணியாரம் செய்வோம்ல, எல்லாமே ரெடி பண்ணலாம்.
ஆமா.
லைட்டா சுக்கு பொடி, இதெல்லாம் சீக்கிரம் இறுகிடும். ஆறட்டுனா இது ஆறட்டும், அது ஆறட்டும். இத வெறும் கொழுக்கட்டையே சாப்பிடலாம்.
நல்லாயிருக்கும்.
அதுக்குதான் நம்ம நெய் ஊத்தி வரட்டினது, புரிஞ்சா? இந்த மாதிரி உள்ளத சுசியத்துல அழகா மைதா மாவு கட்டியா ரெடி பண்ணி முக்கி போட்டுறணும்.
ஆமா. அதான் சுசியம்.
எஸ், எப்படி
சூப்பரா இருந்துச்சு.
இதான் ஓகே. இது வந்து மோதகத்துக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
இது வந்து நான் கேட்டா இப்படி இருக்கணும்.
ம்.
இலை பணியாரம் வெந்திருக்கும். அவ்வளோதான், மூடி வச்சிருவோம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் அதை ஆட்டி இருக்கட்டு. அந்த டைம்ல நம்ம வந்து இதுக்குள்ள வேலைகள் எல்லாம் பார்த்துருவோம்னா
ம். ம்.
எப்படி நம்ம ரெடி பண்ணணும்னா, இந்த மாவு எல்லாமே நமக்கு நம்ம இன்னைக்கு திக்கான கையில ஒட்டாத அளவு ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, இப்படி செய்தோம்னா
ஒரு உருண்டை ஆள் உயரத்துக்கு இருந்த மாதிரி இருக்கு.
அப்படி கிடையாது. அது வந்து நம்ம லேசா தான் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
ஏன்னா நமக்கு வந்து பூர்ணம் வந்து ஈர நைப்பே கிடையாது.
ஆமா.
புரிஞ்சா?
இப்போ இல்லை ஸ்ரீயப்பா மாடல்லாம் வந்து அப்போ வந்து எல்லாமே மா மாடலே நம்ம கை விரல்கள் தான் தெரியுமா?
ஆ. ம்.
இதில் ஒன்று எடுத்து வச்சுடுங்க. இது மாதிரி இதே மாதிரி இன்னொன்று கொஞ்சம் சின்ன சைஸில்.
இல்லை, ஒன்று இந்த சைஸே இப்போ அந்த கரெக்டாக அது.
இல்லை இல்லை, அது எதுக்குன்னு சொல்லி நம்மளும் எப்படி வித்த படிச்சோன்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும்ல. நான் திக்காவே இல்லை வச்சிருவோம். வச்சுட்டு நான் இந்த மாவு ஈரனை இப்போ அவ்வளவா கிடையாததுனால கொஞ்சம் என்ன செய்யும், ஒட்டதுக்கு கொஞ்சம் யோசிக்கும்.
ம்.
இப்போ என்ன செய்யணும், கையை வச்சு இப்படி நான் கரெக்டாக தான் மாவு எடுத்திருக்கேன். அப்படி இல்லாதவங்க என்ன இருக்கா இப்படி ரெடி பண்ணி எங்களா இதை ஒரு மூடி போல போட்டு மேலே மூடிடும்.
ம். ம். ம்.
அதையும் காமிச்சு தரேன். இந்தா இருக்கா
ம்.
போட்டு மூடிட்டோம்னா அது ஒரு மாடல் போல இருக்கும். அவ்வளோதான். எல்லாமே நம்ம கைவண்ணம் தான். வச்சுட்டு இது மோதகம் போல இருக்காது, சுசிய சைஸ்ல வரும். இப்படி இருக்கு.
ம்.
ஓகே, இப்படி கொழுக்கட்டை போல இந்த இந்த பிள்ளையார் பிடிப்போம்.
ம். ம்.
சாமிக்கு வந்து மஞ்சள் நம்ம பிள்ளையார் பிடிப்போம்.
ம்.
எப்படி பிள்ளையார் சதுர்த்தி பிள்ளையார் சைஸ்லேயே மோதகம் பிடிச்சாச்சு.
<laughs> ரைட்டு.
இப்படியும் பிடிக்கலாம், இப்படியும் பிடிக்கலாம்.
ம்.
ஆனா ரெண்டுமே ஈரணைப்பே இல்லை. சரியா? இதை முதல்ல அடுத்த ஆவியில வச்சிருவோம்.
ம்.
சரியா? செட்டு செட்டா வச்சுட்டோம்னா
அதை எடு அதை எடுக்கணும்ல.
ஆமா ஆமா எடுத்துருவோமா? சூடு
அது கூட தான் செய்யும்.
சூடு சூடு சூடு. ம்
ம்.
நீங்க லைட்டா என்ன செய்யணும், அந்த பிளேட்ல இருக்கலாம் லைட்டா ஒண்ணு வச்சுட்டு ஒரு அமுக்கு அமுக்குனாலே போதும்னா.
ம்.
அடுத்தால செய்யறது வந்து இலப்பணியாரம். சரியா? மாவு வந்து தண்ணி கட்டி ஆயிடுச்சு. வந்து ஒண்ணுமே இல்லை, தண்ணியெல்லாம் சேர்க்கணும்னு இல்லை. தண்ணி சேர்க்கும் போது மாவு வந்து வேகாத்த மாதிரி ஆயிரும்.
ம்.
புரிஞ்சா? அதனாலதான்
அது அப்படியே மடக்கி
அப்படி மடக்கலாம். நான் இலைய கட் பண்ணணும்ல இனிமேல்.
ஆமாம், பாதி இலையே போதும்.
இப்படி வச்சுட்டு போதும் போதும் போதும். நான் இருக்கலாம். இதை வந்து இப்படி இப்படி ஃபோல்ட் பண்ணிடணும்.
இப்படி இப்படிதான் அவிக்க நம்ம வந்து இலையில வச்சுதான் அவிக்க போறோம்.
இது அப்படியே வச்சு சாப்பிடலாம்.
இல்ல இலை கிடைக்காத பட்சத்துல மாவு மட்டும் நீங்க கட்டியா ரெடி பண்ணி பூர்ணமும் இந்த மெத்தட்ல ரெடி பண்ணீங்கன்னா, இப்ப நமக்கு இலை இருக்கு சேப்பா, அதனால நமக்கு கவலை கிடையாது.
இல்லை இலையில வைக்கிறத விட. ம்
சில இடங்கள்ல இலை கிடைக்காதுல்ல. அஞ்சு வச்சுட்டு இதுல வச்சுட்டு இந்த பின்னல் செய்த மாதிரி தான்.
ம்
இந்த இலைய வேணா சைஸ்ல வெட்டிடுவோமா?
ம்
இந்த லைட்டா ரொம்ப திக்கு இல்லாம ரொம்ப தின்னு இல்லாம என்ன செய்யணும், ரெடி பண்ணிடணும்.
ம்
பூரணம் கொஞ்சம் நிறைய தான் வைக்கணும் இதுக்கெல்லாம்.
ஆமாம்.
அப்பதான் அது வந்து ஃபுல்லா அந்த ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஜூஸ் எல்லாம் அந்த மாவுல சேரும் போது தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்.
ம் சூப்பர்.
சூப்பரா ரெடி ஆக்கிட்டோமா? சொல்றாரு இதா இருக்குல்ல. இதுலயே நான் அந்த மாவு எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு மட்டும் பாருங்க.
<laughs>
ஏன்னா இந்த பேட்டர்ன்ல இருந்தா மட்டுமே சேப்பா அந்த மாவு இழைச்சி போகாம. இதுலயுமே நம்ம வந்து தேங்காய் கொ இந்த கருப்பட்டி கொழுக்கட்டை தேங்காய் பால்ல செய்யலாம்.
ம்
இது எதுக்கு ரெடி பண்ணியேன்னு சொல்லுங்க பாப்போம்.
இந்த கொழுக்கட்டை வச்சா
நல்லா இருக்குல்ல? ஒரே பூரணத்துல எல்லாம் செய்யலாம் நம்ம சொன்னோம்ல.
ம்
எல்லாமே சேம் மெத்தடு தான். பூரணம் மட்டும்
ம்
அது ஒண்ணும் இல்லை, அது நான் நிறைய வச்சுட்டேன்ல.
<laughs>
இதுதான் நான் என்னன்னா இது ஒட்டுமேன்னு சொல்லி தான் நம்ம லைட்டா நெய் எல்லாம் தடவுனதுன்னா ஒன்னா கட் பண்ணி காமிப்பேன்னா
அது கட் பண்ணி காட்டு. அந்த ரவுண்டை அந்த உருண்டை இருக்குல்ல, அதே காண்டி
உருண்டையை கட் பண்ணி. இனி அடுத்தால நம்ம வைக்க போறது இலைப்பணியாரம். எல்லாமே ஒன்னோட ஒண்ணு மேல வச்சாலும் ஒண்ணு இல்லை.
மேலே அதை ஒட்டாது.
ம் ஓகேயா?
ம் ம் நல்லாயிருக்கும்.
இப்படிதான் இருக்கும். சூ
சூடுல
சூடானா நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். என்னைக்குமே பச்சரிசி மாவை வந்து நம்ம சூடோடு எடுத்து சாப்பிட்டா அது பார்க்கும்போது மாவு மாதிரி தான் இருக்கும்.
கொஞ்சம் நெய் தான் ஆகும்.
கொஞ்சம் லைட்டா சூடு போயிட்டுனா சரியாயிரும். அதே மாதிரி மாவு எல்லாரும் சொல்ல ஈஸியா விரவிடலாம், அப்படி செய்தா கரெக்டா வரும் அப்படிலாம் கிடையாது. இடியாப்ப மாவு ஒண்ணு கட்டியா, கொழுக்கட்டை மாவு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கட்டியா விரவுனா அந்த மாவுங்கிறது வராம ஆயிரும்.
ம்
வேக வைக்கும்போது அந்த மாவுங்கிற மனமே இல்லாம பசுமை ஆயிரும். முத பார்க்க ஹார்டா இருக்கும், கொஞ்சம் ஹீட்டு போயிட்டுனா பசுமை ஆயிரும். சரியா? இது கொஞ்சம் சூடு ஆறட்டு. ஆற வச்சுதான் தான் எடுப்பேன் நான்.
ம் ம்
சரியா?
ம்.
எப்படி இருக்கு? இங்க பாருங்க, இது நான் நம்ம எடுத்து தான் நான் வச்சு, அதாவது நான் டெஸ்ட் பண்ணேன். சரியா? எப்படி வருதா என்னன்னு
இப்படியே சாப்பிடலாம், பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும்.
இப்படி எடுத்து சாப்பிடலாம். ஸ்நாக்ஸுக்கு முதல் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். ஓகே, நம்ம வந்து ரொம்ப இதாதான் பார்த்து பார்த்து நம்ம ரெடி பண்ணி ஒவ்வொன்றுமே செய்து கொடுப்போம்.
ம்.
அந்த மெத்தட்ல இந்த இடம் விநாயகர் சதுர்த்திக்கு செய்த மூணுமே வந்து ஸ்பெசிஃபிக்கான மெத்தடு.
ஆமாம்.
இவ்வளவு நாளும் ட்ரை பண்ணாதவங்க இதை ட்ரை பண்ணுங்க, அவ்வளவுதான். சரியா? செய்து பாருங்க. இதெல்லாம் சிம்பிள்னு சொல்லல, கொஞ்சம் இதுதான். ஆனா எப்பவுமே விநாயகர் சதுர்த்தி தான் வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. ரெகுலர் யூஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணிடலாம். இந்த மோதத்தை நம்ம இன்னைக்கு பிள்ளையார் சைஸ்லேயே குடிச்சிட்டோம்.
ம்.
சரி, இந்த மாதிரிதான் நம்ம வந்து நல்ல நாள் விசேஷத்துக்கெல்லாம் மஞ்சள்ல குடிப்போம். அந்த மெத்தட்ல நான் இன்னைக்கு மோதகம் குடிச்சிட்டேன்.
ஆமாம்.
கண்டிப்பா செய்து பாருங்க. உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் அட்வான்ஸா விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். இன்னொரு வீட்டுல சந்திப்போம். பாய்.